இஸ்லாமியர்கள் பொறுத்தவரை இந்தியாவில் வாழுகின்ற சிறுபான்மை மக்களில் பெரும்பான்மையாக இருக்கும். இந்து ராஷ்டிரியமாக அந்த கனவை நிறைவேற்ற வேண்டும் என்று சொன்னால் அவர்கள் மிகப்பெரிய தடையாக இருப்பது 25 கோடி மக்கள் சிறுபான்மை மக்கள். இந்த சிறுபான்மை 25 கோடி மக்களை அகற்ற வேண்டும் என்ற ஒரு உள்நோக்கத்தோடு தான் 10 ஆண்டுகள் முழுக்க சிறுபான்மை விரோத போக்கு ஆட்சியாக செயல்பட்டார்கள். அக்லாக் என்று சொல்லக்கூடிய ஒரு பெரியவரை மாட்டுக்கறி வைத்ததாக சொல்லி அவர் அடித்துக் கொண்டிருக்கிறார்கள். உணவு உண்ணும் போது மாட்டுக்கறி உண்டான் என்று சொல்லி ஜுனேத் அன்சாரியை இவர்கள் வெறிகொண்டு அடித்து படுகொலை செய்திருக்கிறார்கள். அதே போன்று ஜம்மு காஷ்மீரில் ஆஷிஃபா என்ற 8 வயது சிறுமியை கற்பழித்து கொண்டிருக்கிறார்கள். இப்படி தொடர்ந்து முஸ்லிம் விரோத போக்காக செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள். இவர்கள் 2024 தேர்தலில் இவர்கள் செய்த சேவை சொல்வதற்கு எதுவுமே இல்லை. குறிப்பாக பாபர் பள்ளிவாசலை இடித்து அதில் ராமர் கோயில் கட்டிவிட்டோம் என்று சொல்லி இந்துக்களின் வெற்றி, இந்துக்களின் வெற்றி என்று இவர்கள் கூப்பாடு போட்டார்கள். ஆனால் அந்த ராமர் கோயில் என்பது இந்துக்கள் மத்தியில் புஸ்வானமாக போய்விட்டது. இப்படி எதுவுமே இல்லாத நேரத்தில் தான் இன்னைக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு பிளவை கொண்டு வந்து இந்த தேர்தலை சந்திப்பதற்காகத்தான் இந்த சட்டத்தை கொண்டு வந்திருக்கிறார்கள். குடியுரிமை சட்டத்தை இவர்கள் கொண்டு வந்திருக்கலாம். ஆனால் அதை அமுல்படுத்துவதற்கு 2024 தேர்தலில் பாஜக ஆட்சி இருக்காது என்பதை நாங்கள் தெளிவாக சொல்லிக் கொள்கிறோம். ஒன்றிய அரசாங்கம் கொண்டு வந்திருக்கக்கூடிய குடியுரிமை திருத்த சட்டம் என்பது இந்தியாவில் வாழுகின்ற ஒட்டுமொத்த சிறுபான்மை இஸ்லாமிய மக்களுக்கு எதிராகவும், குறிப்பாக தமிழக மக்களுக்கு எதிராகவும் இந்த சட்டம் இருந்து வருகின்றது. 1955 கொண்டு வரப்பட்ட குடியுரிமை சட்டம் என்பது அனைத்து மக்களுக்காகவும் அனைத்து மதத்தினர்களுக்கும் ஒருவன் இந்திய நாட்டில் 12 ஆண்டுகள் வாழ்ந்தால் அவனுக்கு குடியுரிமை தேவை என்றால் எளிதாக பெறப்பட்ட அந்த குடியுரிமை என்பது 2019 ஒன்றிய பாஜக அரசு கொண்டு வந்த குடியுரிமை திருத்த சட்டம் என்பது முழுக்க முழுக்க சிறுபான்மை இஸ்லாமிய விரோத போக்கை வெளிப்படையாக காட்டுகிறது. அவர்கள் சொல்லுகின்ற அந்த குடியுரிமை திருத்த சட்டம் என்பது இந்தியாவில் அண்டை நாடாக இருக்கக்கூடிய பாகிஸ்தான், ஆப்கானிஸ்தான், பங்களாதேஷ், நேபாள் போன்ற நாடுகளில் இருக்கக்கூடிய இந்து மக்கள், கிறிஸ்துவ மக்கள், சீக்கியர்கள், புத்திஸ்டுகள், பார்சிகள், ஜெயின்கள் தவிர, இஸ்லாமியர்கள் தவிர மற்ற 6 மதத்தினர் மற்றும் இந்தியாவில் குடியுரிமை பெறப்படலாம். அவர்களை தவிர்த்து இஸ்லாமியர்கள் மட்டும் பெற முடியாது என்ற இந்த சட்டம் என்பது முழுக்க முழுக்க இந்திய அளவிலே முஸ்லிம்கள் விரோத போக்காக பார்க்கப்படுகிறது. குறிப்பாக அண்டை மாநிலம், அண்டை நாடு என்று சொல்லும்போது இந்தியாவின் இன்னொரு அண்டை மாநிலமாக இருக்கக்கூடிய இலங்கை தொடர்பான எந்த ஒரு குறிப்புமே குடியுரிமை திருத்த சட்டத்தில் இல்லை. ஈழத்தமிழர்கள் கடுமையாக போரினால் பாதிக்கப்பட்டு இன்று வரை தமிழகத்திலே சுமார் 1 லட்சம் அகதிகளாக தமிழ் மொழி பேசக்கூடிய மக்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களும் இந்து மதத்தை சார்ந்தவர்கள் தான். ஆனால் இலங்கை தொடர்பான, ஈழத்தமிழ் தொடர்பான எந்த அறிவிப்புமே அந்த குடியுரிமை திருத்த சட்டத்தில் இல்லை. இது முழுக்க முழுக்க மக்கள் விரோத சட்டமாக, கருப்பு சட்டமாக பார்க்கின்றோம். 10 ஆண்டு பாஜக ஆட்சி காலத்திலே இந்த மக்களுக்கு எதுவுமே செய்ய முடியவில்லை. இந்த மக்கள் விரோத ஒரு அரசாகத்தான் தொடர்ந்து செயல்பட்டு கொண்டிருக்கிறது. குறிப்பாக இளைஞருக்கு தேவையான வேலை வாய்ப்பை வழங்கப்படவில்லை. கடுமையான விலைவாசி உயர்வு, விவசாயிகளுடைய கோரிக்கை நிறைவேற்றப்படவில்லை. இப்படி மக்கள் பிரச்சனை எல்லாமே திசை திருப்பதற்காக குறிப்பாக இன்று இருக்கக்கூடிய SBI வங்கியுடைய அந்த தேர்தல் பத்திரம் இதுவரை சட்டப்பூர்வமாக ஊழலாக தேர்தல் பத்திரம் பார்க்கப்படுகிறது. 2018 தொடங்கப்பட்ட அந்த தேர்தல் பத்திரம் இதுவரை 6500 கோடி ரூபாய் பிஜேபி தேர்தல் பத்திரம் மூலம் பெற்றிருக்கின்றது. இதை உச்சநீதிமன்றம் உடனடியாக வெளியிட வேண்டும் என்ற SBI வங்கியை தலையிலே கொட்டி கன்னத்தில் அறைந்து தீர்ப்பை வெளியிட்டிருக்கிறது. இதை மறைப்பதற்காகவும் 10 ஆண்டு கால ஆட்சியை உடைய அந்த மக்கள் விரோத போக்கை மறைப்பதற்காக தான் இந்த குடியுரிமை திருத்த சட்டத்தை இந்த ஒன்றிய அரசு கொண்டு வந்திருக்கின்றது. குடியுரிமை சட்டத்தை எந்த மக்களும் கேட்கல. இந்தியாவில் இருக்கக்கூடிய யாராவது வந்து எனக்கு குடியுரிமை சட்டம் வந்து யாராவது கேட்டாங்களா? நாட்டில் எவ்வளோ பிரச்சனை இருக்குது. இன்னைக்கு இளைஞர்கள் வந்து வேலைவாய்ப்பு கேட்குறாங்க, அதை கொடுக்க முடியல. விவசாயிகள் பிரச்சனையை தீர்க்க முடியல, விலைவாசி குறைக்க முடியல. எங்கு பார்த்தாலும் மத மோதல்கள், ஜாதி மோதல்கள் தான் இருக்கின்றது. மக்கள் கேட்கின்ற அவங்களுடைய கோரிக்கை நிறைவேற்றாமல் மக்கள் கேட்காத குடியுரிமை சட்டம் என்பது இது மக்கள் விரோத போக்காக நாங்கள் பார்க்கின்றோம். அது மட்டும் இல்லை, இன்னைக்கு வந்து பாகிஸ்தானில் வந்து யாராவது இன்னைக்கு வந்து எங்களுக்கு குடியுரிமை சட்டம் வேணும்னு சொல்லி யாராவது பாகிஸ்தானில் போராடுறாங்களா, ஆப்கானிஸ்தானில் போராடுறாங்களா, பங்களாதேஷில் போராடுறாங்களா? எந்த மக்களும் கேட்கல, யாரும் கேட்கல. இவர்களாகவே இந்த குடியுரிமை சட்டத்தை வந்து இந்த நாட்டில் வந்து அமுல்படுத்தி மக்கள் விரோத போக்கையாக தான் வந்து செயல்பட்டு கொண்டிருக்காங்க. இந்த சட்டம் என்பது ஹிட்லர் வந்து 1935 ஜெர்மனியில் இதே போன்ற ஒரு சட்டத்தை தான் கொண்டு வந்தார். அந்த நாட்டு மக்களை தவிர யாருக்கும் குடியுரிமை இல்லை என்ற சொன்னார்கள். அதே முறையில் பிஜேபியினுடைய பிரதமராக இருக்கக்கூடிய மோடி அவருடைய தலைவராக இருக்கக்கூடிய கோவால்கர் அவர்கள் ஒரு புத்தகத்தை எழுதுகிறார். அந்த புத்தகத்திலே அவருக்கு பிடித்த ஒரு வாசகம் என்பது ஹிட்லர் 1935 அவர் பின்பற்றிய அதே போன்று இந்தியாவில இந்து ராஷ்டிரம் மட்டும்தான் இருக்க வேண்டும், வேற எந்த மதத்திலும் இருக்கக்கூடாது என்ற கோவால்கருடைய அந்த ஆட்சியை தான், அந்த கருத்தை தான் இன்னைக்கு இந்த சட்டமாக இவர்கள் கொண்டு வந்திருக்கிறார்கள். அது மட்டுமல்ல, இந்த சட்டத்தால் எப்படி 2009 500 1000 நோட்டு செல்லாது என்ற நோட்டை செல்லா காசு ஆக்கினார்களோ அதே போன்ற இந்தியாவில் வாழுகின்ற சிறுபான்மை மக்களையும் முஸ்லிம் மக்களையும் தமிழர்களையும் செல்லா குடியுரிமை ஆக்குவதற்காகத்தான் இந்த குடியுரிமை திருத்த சட்டம் என்பதை நாங்கள் மிக பகிரங்கமாக குற்றச்சாட்டுகிறோம். இஸ்லாமியர்கள் பொறுத்தவரை இந்தியாவில் வாழுகின்ற சிறுபான்மை மக்களில் பெரும்பான்மையாக இருக்கும். 25 கோடி மக்கள் முஸ்லிம் சிறுபான்மை முஸ்லிம் மக்களாக இந்தியாவில் வந்து வாழ்ந்து வருகிறார்கள். இன்னைக்கு பிஜேபி வந்து அவர்கள் வந்து இந்து ராஷ்டிரியமாக அந்த கனவை நிறைவேற்ற வேண்டும் என்று சொன்னால் அவர்கள் மிகப்பெரிய தடையாக இருப்பது 25 கோடி மக்கள் சிறுபான்மை மக்கள். இந்த சிறுபான்மை 25 கோடி மக்களை அகற்ற வேண்டும் என்ற ஒரு உள்நோக்கத்தோடு தான் இவர்கள் தொடர்ந்து ஆட்சியில் இருக்கும்போது 10 ஆண்டுகள் முழுக்க சிறுபான்மை விரோத போக்கு ஆட்சியாக செயல்பட்டார்கள். குறிப்பாக யூபியில அக்லாக் என்று சொல்லக்கூடிய ஒரு பெரியவரை மாட்டுக்கறி வைத்ததாக சொல்லி அவரை அடித்துக் கொண்டிருக்கிறார்கள். அதே போன்று ஜுனேத் அன்சாரி என்ற 17 வயது மாணவன் ட்ரெயினிலே உணவு உண்ணும் போது மாட்டுக்கறி உண்டான் என்று சொல்லி ஜுனேத் அன்சாரியை இவர்கள் வெறிகொண்டு அடித்து படுகொலை செய்திருக்கிறார்கள். அதே போன்று ஜம்மு காஷ்மீரில் ஆஷிஃபா என்ற 8 வயது சிறுமியை கற்பழித்து கொண்டிருக்கிறார்கள். இப்படி தொடர்ந்து முஸ்லிம் விரோத போக்காக செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள். இவர்கள் 2024 தேர்தலில் இவர்கள் செய்த சேவை சொல்வதற்கு எதுவுமே இல்லை. குறிப்பாக பாபர் பள்ளிவாசலை இடித்து அதில் ராமர் கோயில் கட்டிவிட்டோம் என்று சொல்லி இந்துக்களின் வெற்றி, இந்துக்களின் வெற்றி என்று இவர்கள் கூப்பாடு போட்டார்கள். ஆனால் அந்த ராமர் கோயில் என்பது இந்துக்கள் மத்தியில் புஸ்வானமாக போய்விட்டது. இப்படி எதுவுமே இல்லாத நேரத்தில் தான் இது போன்ற குடியுரிமை சட்டத்தை கொண்டு வந்து ஒரு மக்களை பிளவுபடுத்துகின்ற சட்டத்தை கொண்டு வந்து இன்னைக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு பிளவை கொண்டு வந்து இந்த தேர்தலை சந்திப்பதற்காகத்தான் இந்த சட்டத்தை கொண்டு வந்திருக்கிறார்கள். ஆனால் குடியுரிமை சட்டத்தை இவர்கள் கொண்டு வந்திருக்கலாம். ஆனால் அதை அமுல்படுத்துவதற்கு 2024 தேர்தலில் பாஜக ஆட்சி இருக்காது என்பதை நாங்கள் தெளிவாக சொல்லிக் கொள்கிறோம். பாஜகவுடைய 10 ஆண்டு ஆட்சி என்பது மிக கொடுமையான ஆட்சி. இந்தியாவை வந்து ஒரு இருட்டுக்குள் செல்கின்ற மக்களை வந்து இருட்டில் அடைச்ச மாதிரி ஒரு ஆட்சியாக வந்து பார்க்கப்படுகிறது. குறிப்பாக வந்து பார்த்தோம்னா இன்னைக்கு வந்து எங்கே பார்த்தாலும் வந்து கலவரம், எங்கே பார்த்தாலும் வந்து மத கலவரம், ஜாதி கலவரம் என்ற உருவாக்கி கொண்டிருக்கிறார்கள். குறிப்பாக வந்து மோடி அவர்கள் இன்னைக்கு வந்து மக்கள் பிரச்சனைக்கு எதுவுமே போகாத மோடி அவர்கள் மணிப்பூரில் மிகப்பெரிய ஒரு கலவரம் வெடிச்சிச்சு. குறிப்பாக வந்து குக்கி இன மக்கள் சொல்லக்கூடிய சிறுபான்மை கிறிஸ்தவ மக்களை அழிக்க வேண்டும், மணிப்பூரை விட்டு விரட்டடிக்க வேண்டும் என்ற நோக்கத்தோடு அந்த கலவரம் ஏற்படுத்தப்பட்டு அங்கே 2 குக்கி இன பெண்களை நிர்வாணப்படுத்தப்பட்டு 1000 அங்கே கூடிய RSS காரர்கள் சாலையிலே இழுத்து சென்று அந்த நடு ரோட்டிலே வைத்து கற்பழித்தார்கள். அதற்கு போகாத மோடி அவர்கள் விவசாயிகள் டெல்லியிலே டெல்லி சலோ 2.0 என்று சொல்லக்கூடிய பல்வேறு கோரிக்கையை வைத்து போராட்டத்தை நடத்தி வருகிறார்கள். அவருடைய போராட்டத்துடைய கோரிக்கையை கேட்க செல்லாத மோடி அவர்கள் துபாயில கட்டின கோயில் திறப்பு விழாக்கு போகின்ற மோடி, பாபர் பள்ளிவாசல் இடித்து கட்டப்பட்ட ராமர் கோயிலுக்கு போகின்ற மோடி, தமிழ்நாட்டில் பிரச்சாரத்துக்கு வருகின்ற மோடி, மக்கள் பிரச்சனையாக கூடிய மணிப்பூருக்கும் அதே போன்ற விவசாயிகளுடைய பிரச்சனையை கேட்காதது என்பது இது முழுக்க முழுக்க இந்த மக்களை வந்து புறக்கணிக்கின்ற, மக்களுடைய கோரிக்கையை புறக்கணிக்கின்ற ஒரு விதமாக தான் பார்க்கப்படுகிறது. இதுதான் பாசிசம் என்று சொல்கிறோம். பாசிசம் ஒரு ஆட்சியாகத்தான் இது பாஜக RSS ஆட்சி இந்தியாவில் இருந்து கொண்டிருக்கின்றது. இவர்கள் நினைக்கலாம், நாம் குடியுரிமை சட்டத்தை, திருத்த சட்டத்தை முஸ்லிம் விரோத சட்டமாக கொண்டு வந்திருக்கிறோம், ராமர் கோயிலை கட்டிவிட்டிருக்கிறோம், இன்று இதையெல்லாம் நீங்கள் எதை நீங்கள் வைத்தாலும் சரி, வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலிலே மக்கள் நிச்சயமாக RSS BJP இல்லாத ஒரு இந்தியாவை இந்த மக்கள் உருவாக்குவார்கள் என்பதை தெளிவாக நாங்கள் வந்து சொல்லிக் கொள்கிறோம். குடியுரிமை சட்டம் திருத்தம் மசோதா வந்து கொண்டு வந்த பிறகு இன்னைக்கு வந்து வடகிழக்கு மாவட்டம் அஸ்ஸாமில் வந்து மிகப்பெரிய ஒரு போராட்டம் வந்து வெடிச்சிருக்கு. மக்கள் வந்து அந்த போராட்டம் வந்து தொடங்கியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நாடு முழுவதும் இருக்கக்கூடிய சிறுபான்மை இஸ்லாமிய மக்கள் மீதும், சிறுபான்மை இஸ்லாமிய மக்கள் மீது பாசம் வைத்திருக்கக்கூடிய, நம்பிக்கை வைத்திருக்கக்கூடிய பிற மதத்தினரும் இந்த சட்டத்தை எதிர்த்து வந்து போராடி கொண்டிருக்கிறார்கள். இப்போது தேர்தல் நெருங்கின்ற ஒரு நேரம். இந்த தேர்தலில் எதை வைத்துக்கொண்டு மக்களிடத்தில் கொண்டு போய் வாக்கு சேகரிக்கிறதுக்கான பிஜேபி எதுவுமே இல்லை. இன்னைக்கு 10 ஆண்டு நீங்கள் என்ன செஞ்சீங்கன்னு பிஜேபி யாராவது கேட்டாங்கன்னா ஒரு வெள்ளை காகிதத்தை வந்து ஃப்ரண்ட்டும் பேங்கும் காட்டுற மாதிரி எதுவுமே இல்லாத ஒரு வெள்ளை பேப்பராக தான் வந்து இந்த ஆட்சி இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் இந்த மக்களுக்கு என்ன செய்தார்கள் என்று பார்க்கும்போது அந்த வெள்ளை பேப்பரில் வந்து முழுவதுமாக வந்து கருப்பு மையை எப்படி பூசினா மக்கள் வந்து பாதிக்கப்படுகிறார்களோ அது போன்று ரெண்டு வெள்ளை பக்கமும் முழுவதுமாக கருப்பு மையா தான் வந்து இருக்கு. அந்த அளவுக்கு மக்களுடைய துயரம் என்பது மிக கொடூரமா வந்து இருக்கு. 400 ரூபாய் இருந்த சிலிண்டர் விலை வந்து எனக்கு 1100 ரூபாய் ஆக்கியிருக்காங்க. 40 ரூபா இருந்த பெட்ரோல் இன்னைக்கு 100 ரூபாய் மேல ஆக்கியிருக்காங்க. அதான் அடித்தட்டு மக்கள் மிகவும் பாதிக்கப்பட்டு மிகவும் வேதனைக்குள்ளா இருக்காங்க. குறிப்பா வந்து படித்த இளைஞர்கள் வந்து வேலை வாய்ப்பு இல்லை. படித்த இளைஞருக்கு வேலை வாய்ப்பு இல்லை. ஏன் வேலை வாய்ப்பு இல்லைன்னு சொல்லி கேள்வி கேட்கும்போது நீ பொக்கடா வித்து பொழைச்சிக்கோ என்று சொல்லக்கூடிய ஒரு ஆட்சி தான் இந்த ஆட்சி. விவசாயிகள் வந்து எங்களுடைய கோரிக்கையை நீங்கள் நிறைவேற்றுங்கள் என்று சொல்லும் போது நீ எல்லாம் ஏன் விவசாயம் பண்ற அப்படின்ற அளவுக்கு ஒரு கேள்வி கேட்கிற மாதிரி தான் இந்த ஆட்சி இருக்கு. அதே மாதிரி யாருமே எதை கேட்டாலும் அவர்களை வந்து பிஜேபி அரசு தொடர்ந்து அவங்களை வந்து சிறையில் அடைப்பது. குறிப்பா உத்தரப்பிரதேசத்தில் கொரோனா காலத்துல கஃபீல் கான் சொல்லக்கூடிய ஒரு மருத்துவர் யூபி அரசு மருத்துவமனையில் ஆக்சிஜன் பற்றாக்குறையினால அங்க குழந்தைகள் வந்து இறக்குற நிலைமையில அவர் தன்னுடைய சொந்த வீட்டை விற்று அங்க ஆக்சிஜன் வாங்கி அந்த குழந்தைகளை காப்பாத்துறாரு. கஃபீல் கான் என்பவர் India முழுவதும் பிரபலம் ஆகிறார். இப்படி குழந்தையை காப்பாத்தினார் சொல்லி அவர் முஸ்லீம் என்ற ஒரே காரணத்தினால அவரை ஓராண்டு காலம் நீங்க வந்து சிறையில் அடைத்தீங்க. அதே மாதிரி உத்தரகாண்டில் இப்ப நிலச்சரிவு ஏற்பட்டது. அதுல வந்து வாக்கில் ஹசன் சொல்லக்கூடிய ஒருவர் 41 பேரை அந்த நிலச்சரிவில் வந்து காப்பாத்திருக்காரு. வாக்கில் ஹசன் மிகப்பெரிய பிரபலமா இந்தியாவில வந்து போற்றப்படும் போது இதை பொறுத்து கொள்ள முடியாத ஒன்றிய அரசு வாக்கில் ஹசனுடைய வீட்டை ஜேசிபி வைத்து இடிக்கிறார்கள். இப்படி யாரு சிறுபான்மை மக்கள் சேர்ந்தவர்கள் இந்த மக்களுக்கு நல்லது பண்ணாலும் அவர்களை சிறையில அடிப்பது, அவருடைய வீட்டை இடிப்பது என்பது தொடர்ந்து கரையாக இருந்து கொண்டிருக்கிறது. நிச்சயமாக இவர்கள் எதை கொண்டு போனாலும் சரி மக்கள் மிக தெளிவாக இருக்கிறார்கள். கடந்த காலங்களிலே பிஜேபி RSS கூட்டங்களில் என்ன சொல்கிறார் என்று சொன்னால், நாங்கள் இது மோடி சமீபத்தில் Tamilnadu க்கு வந்தார், என்ன சொல்றாரு சொன்னார், திமுக இல்லாத Tamilnadu ட்டில் உருவாக்குவோம்னு சொல்றாரு. அதற்கு முன்னாடி என்ன சொல்றாங்கன்னு சொன்னா, காங்கிரஸ் இல்லாத India உருவாக்குவோம், கம்யூனிஸ்ட் இல்லாத India உருவாக்குவோம், இஸ்லாமிக் இல்லாத India உருவாக்குவோம், கிறிஸ்தவர்கள் இல்லாத India உருவாக்குவோம் என்று சொல்கிறார்கள். மக்கள் மிக தெளிவாக இருக்கிறார்கள். வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் RSS BJP இல்லாத இந்தியாவை உருவாக்குவோம் என்று மிக தெளிவாக மக்கள் இருக்கிறார். நிச்சயமாக வருகின்ற தேர்தலில் பிஜேபி RSS படு தோல்வி அடையும், India கூட்டணி அமோகமாக வெற்றி பெறும். அந்த CAA NRC npr சொல்லக்கூடிய இந்த சட்டம் என்பது அனைத்து மக்களும் பாதிக்கப்படக்கூடிய ஒரு சட்டமாக இருக்கிறது. ஏனென்று சொன்னால் அவன் வந்து இன்னைக்கு CAA சட்டத்தை வந்து அமுல்படுத்திட்டான். அமுல்படுத்த பிறகு இன்னைக்கு அமித்ஷா ஒருவர் வந்து CAA சட்டத்தை அமுல்படுத்திட்டீங்க, அவர் வந்து இந்த இந்திய குடியுரிமைக்கான என்ன சான்றிதழ் காட்ட வேண்டும் என்று கேள்வி கேட்கும்போது அவர் சொல்றாரு, ஆதார் கார்டு செல்லாது, பாஸ்போர்ட் செல்லாது, ஓட்டர் ஐடி செல்லாது, பேங்க் பாஸ்புக் செல்லாது, எதுவுமே செல்லாது. அவனுடைய குடியுரிமை அவன் நிரூபிக்க வேண்டும் என்று சொன்னால் அவனுடைய தந்தையினுடைய பிறந்த சர்டிபிகேட்டை கொடுக்க வேண்டும். பெர்த் சர்டிபிகேட் காமிச்சாதான் அவன் வந்து உண்மையான குடியுரிமை என்று அவர் சொல்கிறார்கள். அப்படி இருக்கும்போது யாருக்குமே தன்னுடைய தந்தையுடைய பெர்த் சர்டிபிகேட் கிடைக்காது, தாத்தாவுடைய பெர்த் சர்டிபிகேட் வந்து எப்படி கிடைக்கும்? இது வந்து முழுக்க முழுக்க npr சொல்லக்கூடிய இன்னொரு ஒரு சட்டம், nrc சொல்லக்கூடிய இன்னொரு சட்டம், இது எல்லாமே பொருந்தும்னு சொல்றாங்க. இந்த CAA, npr, nrc என்பது எல்லாத்துக்குமே பொருந்தும் போது இவனுக்கு யாரெல்லாம் வேண்டாமோ அவர்களை சிறையில் அடைக்க வேண்டும் என்று சொன்னால் அவர்களை நீ npr, nrc போன்ற இந்த கொடிய சட்டத்தை வைத்து இவர்கள் சிறையில் அடைக்கலாம். இப்போ அஸ்ஸாமில் வந்து 19 லட்சம், அஸ்ஸாமில் வந்து அந்த npr அமுல்படுத்தப்பட்டு 19 லட்சம் வந்து இன்னைக்கு என்ன பண்றாங்க, 19 லட்சத்துக்கு வந்து அவங்க கிட்ட வந்து அந்த India குடியுரிமைக்கான ஆதாரம் இல்லைன்னு சொல்லி தனியாக ஒரு கேம்ப் வச்சிருக்கான். அதுல வந்து 7 லட்சம் பேர் முஸ்லீம்கள், 12 லட்சம் பேர் வந்து முஸ்லீம் அல்லாதவர்கள். இன்னைக்கு அந்த 7 லட்சம் பேருக்கு மட்டும் இந்த சட்டம் வந்ததுனால 7 லட்சம் முஸ்லீம்கள் கடுமையாக பாதிக்கப்படுவாங்க. அவங்கள வந்து அந்த மாநிலத்துக்கு தனியா ஒரு இடத்துல வச்சு நாங்கள் தனிமைப்படுத்துவோம் அப்படின்னு சொல்றோம். இன்னைக்கு இந்த 7 லட்சம் முஸ்லீம் இருக்கலாம், நாளைக்கு இவருக்கு யாரெல்லாம் பிடிக்காதோ அவர்கள் எல்லாமே இதே சட்டத்தில் வைத்து அவர்களை பழி வாங்குவதற்கான மிகப்பெரிய ஒரு ஆயுதம். ஆக இந்த சட்டத்தை ஒட்டுமொத்த இந்திய மக்களும் ஒட்டுமொத்த தமிழ் மக்களும் இதை எதிர்க்க வேண்டும், இந்த சட்டத்துக்கு எதிராக போராட வேண்டும். 2019 டிசம்பர்ல கொண்டு வந்தப்பட்ட இந்த குடியுரிமை திருத்த சட்டம் வந்த பிறகு 2020 மிகப்பெரிய நாடு முழுவதும் மிகப்பெரிய ஒரு போராட்டம் நடந்துச்சு. எந்த அளவுக்கு போராட்டம் என்று சொன்னால் 1940க்கு முன்பாக India விடுதலைக்காக எப்படி தேசிய கொடி ஏந்தி மக்கள் போராடினார்களோ அது போன்று மீண்டும் India முழுவதும் தேசிய கொடி ஏந்தி மக்கள் போராடினார்கள். யாரும் தன்னுடைய கட்சி கொடியோ தன்னுடைய கட்சி தலைவருடைய படத்தையோ வைத்து போராட்டம் நடத்தவில்லை. இந்திய தேசிய கொடியை எடுத்து போராட்டம் நடத்தினார்கள். காரணம், மீண்டும் இந்த India விடுதலை பெற வேண்டும் என்ற ஒரு நோக்கத்திற்காக ஒரு போராட்டத்தை நடத்தினார்கள். அதன் பிறகு மிகப்பெரிய ஒரு புரட்சி ஏற்பட்டது. கொரோனா வந்த காரணத்தினால அந்த போராட்டம் எல்லாம் தள்ளி வைக்கப்பட்டது. மீண்டும் இன்னைக்கு குடியுரிமை சட்டத்தை அமுல்படுத்தி இருக்கிறார்கள். Tamilnadu போன்ற மிக மாநிலத்தில் இன்னைக்கு வந்து இருக்கக்கூடிய தலைவர்கள் மிக அறிவுபூர்வமாக சிந்திக்கிறார்கள். என்னவென்று சொன்னால், இன்னும் 2-3 தினங்களிலே தேர்தல் அறிவிக்க இருக்கின்றது. இதை இவர்கள் நாடாளுமன்றத்தில் கொண்டு வந்தாலும் அமுல்படுத்தினாலும் கூட இன்னைக்கு வந்து இதை நடைமுறைப்படுத்துவதற்கு அவங்களுக்கு ஆட்சி இன்னும் 2-3 நாள் தான் இருக்கு, நடைபெறுத்த முடியாது. இவங்களுக்கு மிகப்பெரிய போராட்டம், மிகப்பெரிய எதிர்ப்பு என்பது வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலிலே நம்ம அந்த தேர்தலை போராட்ட களமாக நினைத்து கொண்டு இவர்களுக்கு எதிராக நாம் செயல்பட வேண்டும் என்று சொன்னால், இந்த சட்டத்தை நாம் எதிர்க்க வேண்டும் என்று சொன்னால், பாஜகவுக்கு வாக்களிக்காமல் மக்கள் புறக்கணித்து ஒரு உண்மையான மதசார்பற்ற ஜனநாயக ஒரு ஆட்சியை கொண்டு வர வேண்டும் என்ற ஒரு நல்ல நோக்கத்தோடு மக்கள் இருக்கிறார்கள். ஆகையால் நிச்சயமாக இதற்கான எதிர்வினையை 2024 தேர்தலிலே மக்கள் புகட்டுவார்கள்.